மஹாவதார் பாபாஜியின் விதி பற்றிய உபதேசம். விதியை நீ எழுதவில்லை, ஆனால் அதை நீ மாற்ற முடியும். பாபாஜி சொல்கிறார், விதி என்பது நம்முடைய கடந்த கர்மங்களின் விளைவு. அது நம் பிறப்பின் வரைபடம் மாதிரி. ஆனால் அந்த வரைபடத்தை கூட தியானம், அன்பு, நற்செயல்கள் மூலம் மாற்ற முடியும். அவர் சொல்வது, கர்மா உன்னிடம் வரும், ஆனால் மனநிலையை மாற்றினால் விதியும் மாறிவிடும். விதி நம்மை தண்டிக்க வரவில்லை, நம்மை விழித்தெழ செய்வதற்காக வருகிறது. பாபாஜியை சொல்கிறார், விதியை எழுதுவது கர்மா, கர்மாவை மாற்றுவது தியான சக்தி. தியான சக்தி உருவாகுவது அன்பின் மூலம். அன்பே பரமசக்தி. babaji பஞ்ச் டயலாக். விதியை எழுதியவனும் நீ, அதை மாற்றக்கூடியவனும் நீதான். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமாஹ்.